முதல் நன்றி பத்மபூஷன் உலக நாயகன் டாக்டர் கமல் சாருக்கு சார் அங்கே வீடியோவில் சொன்ன ஒவ்வொரு வேர்டும் வந்து இட் மீன்ஸ் ஸோ மச் டு மீ ஸோ தேங்க் யூ சார் ஃபார் ப்ரெசண்டேல எனக்கும் அந்த ஒரு நிமிஷம் மெசேஜ் வந்தது ஸோ இப்போவே பண்ணது செகண்ட் ஆயிடுச்சு ஸோ தேங்க் யூ சிம்பு சார் உதயநிதி சார் ஃபார் கமிங் ஃபார் எவ்ரி ஒன் தேங்க் யூ पेपर आगे परेंगे थैंक यू सो मच अ अ इलाको वलकम वंदिर के पते दयालुगन के एंड इक्विट्रीस को भी तहे दिल एंड किरू मैम वन ऑफ द स्वीटेस्ट पर्सन आई थैंक हर एंड सर फॉर गिविंग मी द अपॉर्चुनिटी टू बी अ पार्ट ऑफ दिस फिल्म एंड आई थैंक द एंटायर कास्टिंग क्रू for uh, being part of this movement. Thank you.